இவரை பார்த்தா குட்டி டைனோசர் மாதிரி இருக்கா? ஆனால் இவர் அதுக்கு ட்ரை பண்ணல, இவர் சூர்யாவுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. இதை பார்த்துட்டு வேறு ஏதோ படம்னு நினச்சிடாதீங்க. இது ஒரு டான்ஸ் ஸ்டெப். எப்படி இருக்குது? இனிமேல் வெளியில் போனால் திடீர்னு நாய் வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்காக தான் இந்த ஒரு செட்டப்பு. உங்களுக்கு திடீர்னு கக்கூஸ் வந்ததுன்னா இல்லை போயிருக்கு போயிடலாம். இது விஜய் பார்த்தாருன்னா அவர் என்ன நினைப்பார்? நான் என்னடா இவ்வளோ கேவலமாடா இருக்கேன்?
ஏன் சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட டைம் பாக்குறோம். அப்பேற்பட்ட விலை மதிக்க முடியாத நேரத்தை கூட நாம விலை கொடுத்து வாங்கலாம் சார். லேடிஸ் வாட்ச் பாருங்க, இதோட ஆரம்ப விலை பத்து பைசா. வெறும் பத்து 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 பைசா.
ஒரு படத்தில் தலைவர் சொன்ன மாதிரி கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது தங்காதுன்னு சொல்கிற மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறார் பாரு இவர். ச்சே ச்சே, பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஊரில் இதை கோணிப்பைன்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு அறுபதாயிரரூபா விலை போட்டிருக்காங்க. எந்த நாயடா இது வாங்குது? இவங்க தான் இந்தியாவோட ஜாக்கி சான். இப்போ அவர் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துருவோம். Wow, super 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 super. Tom குரூஸே மிஞ்சிருவாங்க போல். நல்ல வீடியோ பாருங்கள்.
ஓகேண்ணே.
ம்.